இறைவனாய் தந்த இறைவியே, இருளினில் காணும் ஓவியமே, துயரிலும் என்னை தாங்கும் தேவியே, உயிர் வரை உந்தன் மடியிலே, வலிகளை போக்கும் காதல் பார்வையில் உலகமே காலின் அடியிலே.
நான் இந்த மாத்திரையே சாப்பிடல. அதுக்கு எனக்கு எந்த அவசியமும் இல்ல.
நீ சொல்றதெல்லாம் பார்த்தா நீயும் சரவணன் மாமாவும் இன்னும் புருஷன் பொண்டாட்டியா வாழவே ஆரம்பிக்கல போல இருக்கே.
இப்போ உன் பிரச்சனை என்ன அர்ச்சனா?
கல்யாணமாகி குழந்தை பிறக்காம இருக்கிறது வேற விஷயம். ஆனா குழந்தை வேண்டான்னு மாத்திரை போடுறேன்னா
அர்ச்சனா, நானும் பாக்குறேன் ரொம்ப ஓவரா பேசுற. பொறுத்து போறவங்க எல்லாம் தப்பு பண்றாங்கன்னு அர்த்தம் இல்ல. என் பொறுமைக்கும் ஒரு எல்லை இருக்கு. நீ ஒரு லிமிட்டை தாண்டி பேசிக்கிட்டு இருக்க.
நான் அப்படி எதுவும் தப்பா பேசலையே. சரி, இப்ப நீ எதுவும் தப்பு பண்ணலனா அத நேரா போய் அத்தை கிட்ட சொல்ல வேண்டியதானே?
என்ன சொல்லணும்?
மாத்திரை ஏன் போட்டுக்கிறேன்னு?
மாத்திரைய நான் எடுத்துக்கல, நீ தான் எடுத்துக்க.
நீ நீ என்ன சொல்ற சந்தியா?
இதோ நீ வாங்கிட்டு வந்த பில். நீ வாங்கினன்றதுக்கு இந்த ஒரு ஆதாரம் போதும். இல்ல உனக்கு கடைக்கு போய் சிசிடிவி கேமரா வீடியோ ஃபுட்டேஜ் ஏதாவது காட்டணுமா? ஏய், கடைக்கு போய் இந்த மாத்திரை வாங்கினது நீ.
சந்தியா,
வாய் கூசாம என்ன மாட்டி விட்டுட்டு ஒன்னும் தெரியாத மாதிரி என்கிட்டயே வந்து பேசுறியா? நான் எதுக்கு உன்னை காப்பாத்தணும்? வா, இப்பவே போய் அத்தை கிட்ட இந்த பில்ல காட்டி மாத்திரை வாங்கினது யாருன்னு சொல்லுவோம். வா, உன்னை வச்சுக்கிட்டே நான் சொல்றேன். வா, கிளம்பு, வா வா.
இல்ல சந்தியா, வேண்டாம் பிளீஸ். நான் ஏதோ தெரியாம.
என்ன தெரியாம? எல்லாம் தெரிஞ்சுதான் நீ செஞ்சிருப்ப. எல்லாத்தையும் நீ செஞ்சுட்டு என்ன இப்படி கேள்வி கேட்க உனக்கு அசிங்கமா இல்ல? இப்போ அதே கேள்விய நான் திருப்பி கேட்கவா?
தப்புதான் சந்தியா, என்ன மன்னிச்சிரு சந்தியா. அத்தை கிட்ட மட்டும் சொல்லிடாத.
இங்க பாரு, குழந்தை வேணும் வேணாங்கிறது உங்க ரெண்டு பேரோட முடிவு. அதுக்காக நீங்க மாத்திரை எடுங்க, இல்ல ஆபரேஷன் பண்ணிக்கோங்க, என்ன வேணா பண்ணிக்கோங்க, அத பத்தி எனக்கு கவலையே இல்ல. ஆனா தப்ப நீ செஞ்சுட்டு தண்டனையை எனக்கு கொடுக்க பாக்காத, சரியா? எல்லா நேரமும் நான் பொறுத்துக்கிட்டு இருக்க மாட்டேன். இந்த நிமிஷம் இதை எடுத்துக்கிட்டு போய் அத்தை கிட்ட சொன்னா கூட நீ எவ்வளவு அசிங்கமா சிக்குவன்னு பாத்துக்க.
ஏற்கனவே குடோன் எரிஞ்ச விஷயத்துல நீ செஞ்ச தப்ப சொல்லி அத்தை உன் பிறந்த வீட்டுக்கே உன்னை அனுப்பிட்டாங்க. சரி பாவம், நம்மளால ஏன் இன்னொரு வாட்டி அஃபெக்ட் ஆகணும், வேண்டாமேன்னு பார்த்தேன். இனிமே இந்த மாதிரி வேலையை வச்சுக்காத.
அப்பாடே, ஒரு நிமிஷத்துல அப்படியே மூச்சே நிக்கிற மாதிரி ஆயிடுச்சு. இது போய் அவகிட்ட சிக்கிருக்கு பாரு. ஐயோ.
அர்ச்சனா, அர்ச்சனா, என்னாச்சு?
என்னங்க?
ஏன் இப்படி மலைச்சு போய் நிக்கிற?
ஒண்ணும் இல்லைங்க. நீங்க எதுக்கு இங்க வந்தீங்க? உங்களுக்கு காஃபி டீ ஏதாவது வேணுமா?
ஆமா, டீ குடிச்சா பரவாயில்ல. ஏன் பேப்பரை இப்படி கிழிச்சு போட்டு வச்சிருக்கீங்க? ஏதோ பில்லு மாதிரி இருக்கு. சரி, நீ டீயை போட்டு எடுத்துட்டு வா.
சரிங்க, சரி.
அம்மா மயிலே,
இதோ வந்துட்டேன்யா.
இப்படியே சொல்லு வர வரேன்னு. வா சீக்கிரம்.
இவ்வளவு நேரம் என்ன பண்ணிட்டு இருக்கா?
ஆ,
சூடா இருக்கு, சாப்பிடுங்க.
என்ன இன்னைக்கும் சப்பாத்தியா?
ஏன் சப்பாத்தி செஞ்சா சாப்பிட மாட்டீங்களா?
அது இல்ல சிவகாமி, தினம் சப்பாத்தி சாப்பிட்டு சாப்பிட்டு போர் அடிக்குது சிவகாமி.
ஓஹோ, அப்போ நாளையில இருந்து பிரியாணி செய்ய சொல்லட்டுமா? அப்பதான் போர் அடிக்காம நல்லா மூக்க பிடிக்க தின்னுட்டு ராத்திரி தூங்க முடியாம ஐயோ சிவகாமி எனக்கு தலைய சுத்துது, ஐயோ வயிறு வலிக்குது, நெஞ்சு அடைக்குதுன்னு என் உயிரை வாங்க முடியும். பேசாம சப்பாத்தி எடுத்து சாப்பிடுங்க.
பாத்தியா செந்திலு, உங்க அம்மாவை குடும்பத்தோட ஒன்னா உட்கார வச்சு என்ன அசிங்கப்படுத்துறதுல அவளுக்கு அப்படி ஒரு ஆனந்தம்டா. சரிம்மா, நீ சப்பாத்தி குடுமா. அம்மா குருமா ஊத்துமா.
மாமா, உங்களுக்கு பிடிச்ச மாதிரி சில்லி சிக்கன் கிரேவி தான் பண்ணிருக்கோம், சாப்பிடுங்க.
ஆ ஆ ஆமா, சிக்கன் கிரேவி கொடை மிளகா வாசனை அப்படியே ஆள தூக்குதே. ஊத்துமா.
ஆமா, அப்படியே சட்டியோட அவர் தலையில ஊத்து. இத பாருங்க, ராத்திரி தூக்கத்துல என்னை எழுப்பி வெந்நீர் போட்டு கொடு, தைலத்தை தேய்ச்சி விடுன்னு சொல்லுங்க, அப்புறம் பாத்துக்கிறேன்.
அம்மா விடுங்கம்மா, அப்பா அளவா சாப்பிடுவாரு. அவர் என்ன சின்ன பிள்ளையா?
சொல்றா.
சின்ன புள்ளியே தோத்து போயிடும்டா இவர் பண்ற வேலையில. என்ன அர்ச்சனா, நீ என்ன எப்ப பார்த்தாலும் பிரசவ வார்டுல இருந்து திரும்பி வந்த மாதிரி இப்படி மச மச நின்னுகிட்டு இருக்க? வேலையை பாருடி.
சரிங்க
ஷோ,
அத்தை எதுக்கு இப்ப பிரசவ வார்டுன்னு உதாரணம்லாம் எடுக்கிறாங்க? எனக்கு பீதியா இருக்கே. எங்க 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 பாத்து பாத்து என்னாச்சு? இங்க பாருங்க, தண்ணி குடிங்க குடிங்க.
செந்திலே, அவசரப்படாம நிதானமா சாப்பிடுறா. அதுவும் சிக்கன் எல்லாம் மெதுவா ரசிச்சு ருசிச்சு சாப்பிடணும்டா.
முதல்ல அடுத்தவங்களுக்கும் வேணும்னு நினைச்சு சாப்பிடணும்.
உனக்கு என்ன குறை சொல்லலைன்னா தூக்கமே வராதே. உனக்கெல்லாம் என் அம்மா தான் சரி.
ஏன்பா ஊருக்கு போகும்போது தான் அம்மாவை மிரட்டிட்டு இருந்தீங்க, இன்னும் அது முடியலையா?
அது ஏன்டா கேக்குற? ஊர்ல என் அம்மா கிட்ட மாட்டி இவ முழிச்ச முழி இருக்கே, எத்தனை வருஷத்துக்கு அப்புறம் அந்த சந்தோஷம் எனக்கு கிடைச்சிருக்கு தெரியுமா? இன்னும் தூக்கத்துல பயந்து உளறிட்டு இருக்கா.
இத பார் செந்தில, இப்ப போய் இவர் படுத்து கும்பகர்ண மாதிரி கொரட்டை விட்டு தூங்குவாரு. நான் தூக்கத்துல உளறேன்னு இவர் சொல்றாரு. சந்தியா, சரவண சாப்பிட்டுட்டான் பாரு, அவனுக்கு சப்பாத்தி எடுத்து போடு.
அத்தை, ஆ
இவருக்கு வேற வேலை இல்ல.
இதோ வைக்கிறேன் அத்தை.
ஆ இல்ல இல்ல வேணாங்க, வேணாம் வேணாம்.
அட என்னங்க, ஒண்ணு மட்டும் சாப்பிடுங்க.
ஐயோ பரவாயில்லைங்க, வேணாம் போதுங்க.
இல்ல ஒண்ணு மட்டும்.
ஏங்க
செந்திலு, இன்னொரு விஷயம் தெரியுமா?
சொல்லுங்கப்பா. என்னப்பா?
மருமகனா இவதான் மருமகன்னு எங்க அம்மா சந்தியாவுக்கு சர்டிபிகேட் கொடுத்துட்டாங்கடா.
அப்பவும் சிவகாமியால ஒன்னும் சொல்ல முடியல.
ஓ, அங்க இது வேற நடந்திருக்கா? அங்க போய் அந்த கிழவி கிட்ட நல்ல பேர் வாங்கிட்டு வந்திருக்காள அவ. அதான் திமிரு கொஞ்சம் ஜாஸ்தியா இருக்கு.
போதும் உங்க அம்மா புராணம். உங்க அம்மா யாரு, நீங்க யாரு, இங்க இருக்கிற ஒவ்வொருத்தரும் யாரு, எப்படிப்பட்டவங்கன்னு எல்லாம் எல்லாருக்கும் நல்லாவே தெரியும். உங்க அம்மா புராணத்தை எப்ப பாரு பேசிக்கிட்டு சாப்பிடுங்க முதல்ல.
அத்தை, அத்தை,
எப்ப பாரு என் வாய புடுங்கிக்கிட்டு.
அம்மா,
போ.
அத்தை.
ஏன்பா சரவணா தனியா உட்காந்து இதையெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்க? ஆதி எங்க போயிட்டான்? அவனையும் உதவிக்கு வச்சுக்க வேண்டியதானே?
பரவாயில்லம்மா, கொஞ்சம் தான் இருக்கு, இப்போ முடிஞ்சிடும்.
இந்த வீட்ல யாருக்கு என்ன தேவை வந்தாலும் நீ தான் உதவி செய்யறவன். உனக்கு ஒண்ணு செய்யணும்னா மட்டும் யாருக்கும் மனசு வரமாட்டேங்குது.
எல்லாரும் சின்ன பசங்க தானம்மா, போக போக சரியாயிடும்.
இப்படியே யாரையும் விட்டு கொடுக்காமயே பேசிக்கிட்டே இருடா. உன்னோட நல்ல குணத்துக்கு கடவுள் ஒண்ணு நல்லபடியா வச்சுக்கிட்டாலே போதும். எனக்கு வேற ஒண்ணு வேண்டாண்டா.
என்னாச்சு சந்தியாவுக்கு? முகமே சரியில்லையே. பேசுகிறாங்க, சிரிக்கிறாங்க, ஆனால் மனசுக்குள்ள ஏதோ ஒன்று ஓடிட்டே இருக்கு. என்னவா இருக்கும்? வேலையை முடிச்சுட்டு வரட்டும், நேருக்கு நேராக கேட்டுற வேண்டிதான்.
இப்போதைக்கு குழந்தை வேண்டான்னு மாத்திரை சாப்பிடலான்னு வாங்கிட்டு வந்தா அது கரெக்டா யாருக்கிட்ட மாட்டக்கூடாதோ அவங்க கையிலே மாட்டிக்கிச்சு. ஐயோ, நல்ல வேலை சந்தியாவை மாட்டி விட்டு நம்ம தப்பிச்சாச்சு. ஆனா அத்தை மனசுல எப்படியும் ஏன் மேலயும் சந்தேகம் இருக்கும். எதுக்கும் நாமளும் கொஞ்சம் உஷாரா இருக்கணும்.
என்ன அர்ச்சனா, இன்னைக்கு சாப்பாடு செம்மையா இருந்துச்சு. அதுவும் அந்த சிக்கன் கிரேவி காரம் ஜாஸ்தி போட்டு நல்ல அம்சமா இருந்துச்சு. யார் செஞ்சது?
ஏன், நான் தான் செஞ்சேன்.
இல்ல நல்லா இருந்துச்சு, அதான் கேட்டேன்.
அச்சச்சோ, தேவையில்லாம வாயை கொடுத்து டென்ஷன் ஆக்கிட்டேன் போல இருக்கே.
இது வரைக்கும் நம்ம மாத்திரை போட்ட விஷயம் இவருக்கு தெரியவே கூடாது. அப்புறம் இந்த பாசம் எல்லாமே அப்படியே வெறுப்பாவே மாறிடும்.
இங்க பாரு அச்சு, நல்லா திருப்தியா மீல்ஸ் சாப்பிட்டோன்னு வையே, கடைசியா என்ன பண்ணுவோம்?
எனக்கு தெரியாது, நீங்களே சொல்லுங்க.
நல்லா ஸ்வீட் பீடா போடுவோம். அப்பதான் ஒரு முழு திருப்தி கிடைக்கும்.
இப்ப எதுக்கு இந்த கருத்து?
இந்த நாள் இனிய நாளா அமைஞ்சது. காலையிலேருந்து பல நல்ல சம்பவம்லாம் நடந்துட்டு இருக்கு. கடையில இன்னைக்கு செம்மையான வியாபாரம். என்னோட ஸ்வீட் பீடாவே நீதான்.
பீடாவும் இல்ல பக்கோடாவும் இல்ல, போய் படுத்து தூங்குங்க.
என்னாச்சு பொசுக்குன்னு ஏன் அப்படி சொல்லிட்டா?
எனக்கு உடம்பு சரியில்லை, வயிறெல்லாம் ஒரு மாதிரி இருக்கு, பேசாம போய் படுங்க.
5 சப்பாத்தி பத்தாதுன்னு ஆறாவது ஒண்ணு தின்னப்பவே நினைச்சேன்.
தெரிஞ்சிருச்சுல, போய் படுங்க.
சந்தியாவை இன்னும் ஆளை காணுமே, ஏன் இவ்வளோ நேரம் ஆகுது? ஆஹா, வந்துட்டாங்க. என்னங்க வேலையெல்லாம் முடிஞ்சுதா?
ம்
இன்னைக்கு ரொம்ப நேரம் ஆன மாதிரி இருக்கு.
ம் ஆமாங்க.
ஏங்க சாப்பிட்டீங்களா?
ம் ம்
என்னாச்சுங்க உங்களுக்கு? ஏன் ஒத்த ஒத்த வார்த்தையில பதில் சொல்றீங்க?
ஏன் ஒன்றும் ஆகலையே.
இல்லைங்க, உங்ககிட்ட ஏதோ பிரச்சனை இருக்கு. நான் கடையிலேருந்து ஃபோன் பண்ணப்பவும் சரியா பேசாம ஃபோனை கட் பண்ணிட்டீங்க. நீங்க அங்க பாத்திரம் கழுவும்போது கூட பார்த்தேன், உங்க முகமே சரியில்லையே.
ச்சே, இந்த பீரோ வேற.
ஏங்க ஏங்க கொஞ்சம் நவருங்க, நான் திறக்கிறேன்.
ஏங்க என்னதாங்க பிரச்சனை? ஏன் இப்படி பேசாம அமைதியா இருக்கீங்க? அதுவும் என் முகத்தை கூட பார்க்க மாட்டேன்றீங்க.
ஐயோ, இப்ப உங்களுக்கு என்னதான் வேணும்? அதான் ஒரு பிரச்சனையும் இல்லைன்னு சொல்லிட்டேன்ல, விட மாட்டீங்களா?
ஏங்க உங்களுக்கு சொல்ல இஷ்டம் இல்லைன்னா சொல்ல வேணாங்க. ஏன் இப்படி கோவப்படுறீங்க?
என்ன கோவப்படாதீங்க, நான் என்ன சொல்லணும்னு நீங்க எதிர்பார்க்கறீங்க?
அது இல்லைங்க, வழக்கமா கலகலப்பா பேசுவீங்க, இன்னைக்கு இப்படி இருக்கீங்களேன்னு தான் கேட்குறேன்.
நான் கலகலப்பா பேசுறவ இல்ல, கலர் கலரா பொய் சொல்றவ. என் தொழிலே பொய் சொல்றதுதான். என் குடும்பமே எல்லாரையும் பொய் சொல்லி ஏமாத்துற குடும்பம் தான். என்கிட்ட நீங்க என்ன கேட்டாலும் நான் பொய் தான் சொல்லுவேன். போதுமா?
ஏங்க என்ன ஆச்சுங்க? ஏன் இப்படி பேசுறீங்க? என்னவோ பெருசா நடந்திருக்குன்னு எனக்கு பயமா இருக்குங்க.
நீங்க எதுக்கு பயப்படணும்? உங்களை தாங்கி பிடிக்கதான் இங்க 1000 பேர் இருக்காங்களே, போய் அவங்க கிட்ட பேசுங்க. நான் பொய் பேசுறவ, பொய்யிலே பிறந்து பொய்யிலே வளர்ந்தவ. என்கிட்ட நின்னா பொய் சொல்ற குணம் உங்களுக்கும் ஒட்டிக்க போகுது.
இப்ப என்னங்க, நீங்க போய் சொல்லிட்டீங்கன்னு திரும்ப யாராவது பிரச்சனை பண்ணாங்களா? யார், எங்க அம்மாவா?
தயவு செஞ்சு என் வாயை புடுங்காதீங்க, விட்டுருங்க, இதோட விட்டுருங்க.
எப்படிங்க விட முடியும்? இந்த வீட்டுல உங்களுக்கு ஒண்ணுனா நான் கேட்கணும், எனக்கு ஒண்ணுனா நீங்க கேட்கணும். நீங்க இந்த அளவுக்கு மனசு வருத்தத்தோடு இருக்கும்போது என்ன போய் நிம்மதியா படுத்து தூங்க சொல்றீங்களா? ஏங்க தயவு செஞ்சு என்ன நடந்துச்சுன்னு சொல்லுங்க, நான் அதை சரி பண்ண பாக்குறேன்.
யாரும் எதையும் சரி பண்ண வேண்டாங்க, சரி பண்ணவும் முடியாது. கொஞ்ச நேரம் என்ன அமைதியா விடுங்க, அது போதும். இல்ல அதுவும் பிடிக்கலன்னா சொல்லிடுங்க, நான் இங்க இருந்து கிளம்பி போயிடுறேன்.
ஆ ஏங்க
நீங்க எல்லாரும் நிம்மதியா இருங்க.
சரிங்க சரிங்க, நீங்க ரொம்ப கோவமா இருக்கீங்க. இப்போதைக்கு நான் உங்ககிட்ட எதுவும் கேட்கல. நீங்க படுங்க, காலையில பேசிக்குவோம். படுங்க.
சரவணா, சந்தியா,
ஏங்க, என்னங்க யாரோ கதவை தட்டுற மாதிரி இருக்குங்க, எந்திரிங்க.
என்னங்க, என்ன ஆச்சு?
கதவு யாரோ தட்டுறாங்க.
ஐயோ, யாரா இருக்கும்?
தெரியலங்க, போய் பாருங்க.
ஏங்க, நீங்க படுத்த பாய் தலைகாணி எல்லாம்
ஆ வச்சுட்டேங்க.
சரி.
சரவணா,
ஆ அத்தை.
சொல்லுங்கம்மா. என்னம்மா காலையிலே கதவு தட்டுறீங்க? எதுவும் அவசரமா? ஏதாவது பிரச்சனையாம்மா?
டேய், பிரச்சனை இருந்தா மட்டும்தான் வரணுமா?
ஆம், அப்படி இல்லைம்மா, இவ்வளோ காலையில் வந்து கதவு தட்டுனீங்களா? அதான் முக்கியமான விஷயமா இருக்குமோன்னு கேட்டேன்.
ஆமா, முக்கியமான விஷயம்தான். இன்னைக்கு நம்ம குலதெய்வம் கோயில்ல திருவிழா, சாமி ஊர்வலம் போகும், போய் குடும்பத்தோட கும்பிடணும். நீ பாட்டுக்கு கிளம்பி வேற எங்கேயாச்சும் போயிடக்கூடாதுல்ல, அதான் நேரத்திலேயே சொல்லிட்டு போலான்னு வந்தேன்.
ஆ சரிங்கம்மா, சரி.
என்ன சந்தியா, இன்னும் தூக்கம் தெளியலையா? வாயை திறக்காம அப்படியே நிக்கிற?
இல்ல அத்தை, இதோ இப்ப ரெடி ஆயிடுறேன்.
என்னடா,
ஆ சரிங்கம்மா.
என்ன இது, எல்லாம் அப்படியே இருக்கு? இந்த பெட்ஷீட்டு கலைஞ்சிருக்கா இல்ல நான் போட்டு வச்ச மாதிரி அப்படியே இருக்கான்னு நாளைக்கு பார்த்தா தெரிஞ்சிரும். வரேன். மடிப்பு கலையாம அப்படியே தான் இருக்கு. அப்படின்னா என்ன அர்த்தம்? புருஷன் பொண்டாட்டி ரெண்டு பேரும் படுத்து தூங்க கட்டில் இருக்கு, அப்புறம் எதுக்கு இந்த பாய்? அப்படின்னா அர்ச்சனா சொன்னதுதான் உண்மையா? இவங்க ரெண்டு பேரும் புருஷன் பொண்டாட்டியா இன்னும் வாழ ஆரம்பிக்கலையா?
புருஷனும் பொண்டாட்டியும் ஒருத்தர் ஒருத்தர் விட்டு கொடுக்காம எப்படியெல்லாம் நடிக்கிறீங்க. சரவணா, இவ கூட சேர்ந்துகிட்டு நீயும் என்கிட்ட நிறைய பொய் சொல்ல ஆரம்பிச்சிட்டல. உன் வாழ்க்கை வீணா போறத பார்த்துட்டு இதுக்கு மேலையும் என்னால பொறுமையா இருக்க முடியாது. இதுக்கு ஒரு முடிவு கட்டுறேன்.